டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
இந்த பிப்ரவரி மாதம் இரண்டு பெரிய டிரான்சிஷன் நடக்க போகிறது. என்ன? ஒன்று, மூன்று கூடைய சூரிய பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு வருகிறார். தட்டினால் திறக்கப்படும், தட்டவில்லை என்றால் நீங்கள் கதவை வேறு கதவை தேடி செல்லுங்கள். அவ்வளவுதான் என்னோட அட்வைஸா சொல்லுவேன். சனியும் புதனும் சேர்ந்தால் என்ன? இசை, நடனம், ஓவியம் போன்றவையெல்லாம் வரும். அண்ணன் அப்படி காத்திலேயே பேசுவேன்டா. மோட்டிவேஷன் ஸ்பீக்கரா இருக்கீங்க, பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கீங்க, அருமையான மாதம். சைக்காலஜிக்கல் கவுன்சிலரா இருக்கீங்க. கேட்டாராம் பேராசிரியர், சங்கு சக்கரம், சக்கரம் இருக்கிறது, சங்கு எங்கேன்னு கேட்டாராம் பேராசிரியர். அப்ப டிரைவர் சொன்னாராம், இன்னும் கொஞ்ச நேரம் கண்ணை இருந்திருந்தா சங்கு கண்டிப்பா ஊதிருப்பாங்க சொன்னாராம். நிதானத்தை பழகி கொள்ளுங்கள். நிதானத்தை பழகிறதுக்கு நிறைய புத்தக வாசிப்பு முக்கியம். நிறைய படிச்சீங்கன்னா நிதானம் வந்துடும். மிதுனராசிக்காரர்கள் காதலர் தினத்தன்று பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. சார் இது என்ன சார் புதுசா இருக்கே, லவ் பண்ணுங்க சார், நான் சொல்றதை கேளுங்க சார், உங்களுக்கு லவ் ஓகே ஆனோன்னா கமெண்ட்ல போடுவீங்க பாருங்க. உலகெங்கும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கிறது? அடப்பா சார், நீங்கெல்லாம் ஒரு ஒரு மனசாட்சி இருக்கா சார் உங்களுக்கு? ஒரு மனசாட்சி இருக்கா? மிதுனத்துக்கு என்ன சார் பதிவு போட்டிருக்கீங்க? காற்று வாக்கில் ரெண்டுங்கிற மாதிரி இந்த mithunam தனுசு எல்லாத்தையும் போட்டு சட்டம் சொல்வதே நான் சொல்லுகிறேன். நீங்களே மனசாட்சி தொட்டு சொல்லுங்க சார். ஆமாம், அப்படியே எல்லாருக்கும் ஒன்று, எனக்கு மட்டும் காற்று வாக்கில் ரெண்டு, எல்லாருக்கும் ரெண்டு தான். அவன் வெளியே தெரியாமல் ஓட்டுறானா இல்லையா? நீங்கள் வெளியே தெரிஞ்சே சரி, அதை நம்ம தனியாக பேசுவோம். ஸோ அப்போது ஜனவரி மாத பதிவுகள் ராசி பலன்கள்லாம் பார்த்தோம் குருஜி, ரொம்ப மனதிற்கு நிறைவாக இருந்தது. அப்படியாச்சு இப்படியாச்சு, பொங்கலெல்லாம் முடிஞ்சு போச்சே சார். திரும்பி பார்த்தா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹாப்பி நியூ இயர் கொண்டாடின மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங். இன்று இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி, எவ்வளவு வேகமாக நாட்கள் கடந்து செல்கிறது என்பதை நினைக்கும் பொழுது ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், கடந்து செல்கிறது, வாழ்க்கை நடக்கலை, பறக்குது, நேரங்கள் ஓடுகிற பறக்குது. ஸோ இந்த கிடைக்கிற நேரத்தில் நம்ம என்ன பயன்படுத்தி எப்படி முன்னுக்கு வரணுங்கிறதை யோசிக்கணும். இந்த பிப்ரவரி மாதம் இரண்டு மேரி பெரிய டிரான்சிஷன் நடக்க போகிறது. என்ன? ஒன்று, மூன்று கூடைய சூரிய பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு வருகிறார், சனியோடு சேருகிறார். புத பகவான் ஒன்று நாலு கூடையவரும் சூரியனோடு சேருகிறார், சனியோடு சேருகிறார். இதை நம்ம இப்படி பா யோசிக்காம இப்படி யோசிக்கணும். ராசியாதிபதியும் நான்கு கூடிய உயர்கல்வி உயர்கல்வி உயர் பதவி கூடியவரும் இருவருமாக சேர்ந்து பாக்யாதிபதி ஒன்பது கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு செல்வது என்பது மிகப்பெரிய விஷயம். ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்ந்து செயல்படுவது என்பது அதனிடம் மிகப்பெரிய விஷயம். மிக அற்புதமான ஒரு விஷயம். சரியான இடத்துல இப்பதான் நீங்க போயிருக்கீங்க. நிறையா புரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் உலகமெங்கும் பிரயாணிக்கிறேன், நான் அனைத்து தலங்களிலும் பிரவேசிக்கிறேன்.
ஆனால் என் ஆன்மாவின் குளியலறை எது என்றால் அது IBC Bakthi மட்டும்தான். நான் இங்கே செரும் வரும் பொழுது, உங்களை சந்திக்கும் பொழுது மட்டும்தான் என் மனமெல்லாம் நிறைந்து விடுகிறது. என்னை நிறைத்த பெருமை ரமேஷ் அவர்களை சாரும். இருந்தபோதும் உங்களுக்கான சரியான இடம். ஒரு ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு மத நூலில் படித்தேன். இது இந்த மதம் அந்த மதம்லாம் நான் சொல்ல விரும்பல. ஒரு மத நூலில் படித்தேன். என் கைகளெல்லாம் விதைகள். ஒரு இளைஞனின் கைகளெல்லாம் விதைகள். அந்த விதைகளில் பாதி விதைகள் கீழே விழுந்து செத்து போயினவாம். சில விதைகளை பறவைகள் கொத்தி தின்று எச்சமிட்டு வீணாய் போயினவாம். சில விதைகள் அர்த்தமற்ற ஆழமற்ற பாறைகளுக்கு நடுவே விழுந்து வீணாய் போயினவாம். சில விதைகள் முட்செடிகளுக்கு நடுவில் விழுந்து எரிமுள் குத்தி வீணாய் போயினவாம். சில விதைகள் மட்டும்தான் விளை நிலங்களில் விழுந்ததாம், விழுந்ததெல்லாம் விளைந்ததாம். சில விதைகள் மட்டும்தான் சரியான இடத்துல விழுந்தது அப்படின்னு சொல்ல வரேன். அந்த உங்களுடைய முயற்சியும் தட்டினால் திறக்கப்படும் ஒருத்தர் சொல்றாங்க. சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம கம்பெனியில் என்ன வேலை செஞ்சாலும் பொங்கலும் சுண்டலும் தான்னா தயவுசெய்து கம்பெனி விட்டு மாறி இருங்கன்றேன். நம்ம தட்டினா திறக்கப்படும் அப்படின்னா அதெல்லாம் ஒரு காலம் சார், அதெல்லாம் எங்கள் தாத்தா காலம். எங்கள் பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, எங்கள் அப்பா மாதிரி சொல்ல மாட்டாங்க, எங்கள் தாத்தா மாதிரி ஆக சொல்லுவாங்க. நீ ஆனா உங்கள் தாத்தா மாதிரி ஆகணும்டா. ஆனால் எனக்கு நல்லா தெரியும் எங்கள் தாத்தா மாதிரி என்னால் ஆக முடியாது. ஏன் சொல்லுங்க? ஏன்னா அவருக்கு பதினோரு பசங்க, அவரோட வல்லமை அவருக்கு தான், அவர் மாதிரிலாம் என்னால் முடியாது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, சரியான நேரத்தில் அவர் ஒரு காலத்தில் இருந்தார். சின்சியாரிட்டி. சார் முப்பத்தஞ்சு வருஷமா இதே கம்பெனில இருக்கேன் சார். இருந்துக்குங்க சார், அது ஒரு காலம். தட்டினால் திறக்கப்படும், தட்டவில்லை என்றால் நீங்கள் கதவை வேறு கதவை தேடி செல்லுங்கள். அவ்வளவுதான் என்னோட அட்வைஸாக சொல்லுவேன். ஒன்று நான்கு கூடையவன் உயர்கல்வி உயர் பதவியை தருபவன் யோகஸ்தானத்தில் வரும் பொழுது உயர்கல்வி உயர் பதவிக்கான வாய்ப்புகள் வரும்பொழுது அதை பயன்படுத்திக் கொள்பவன் புத்திசாலி. வாய்ப்புகள் என்பவை வரங்கள், அதை பயன்படுத்திக் கொள்பவர்கள் புத்திசாலிகள். ஒவ்வொருவரும் உங்களுக்கு எதிராக அம்பு தயாரிக்கிறார்கள், ஒவ்வொருவரும் உங்கள் மேல் அம்பை பிரயோகிக்கிறார்கள். ஆனால் அந்த அம்புக்கெல்லாம் நீங்கள் பதிலம்பு தயாரிக்க தேவையில்லை. உங்களுக்கான கவசங்களை தயாரித்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். நீங்கள் உங்கள் பாதையில் தொடர்ந்து முன்னேறுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒன்று நான்கு கூடையவன் யாரோட சேர்ந்துடுறான்? சூரியனோட சேர்ந்து புதாதித்ய யோகம் பெற்று சனியோட வேற சேர்ந்துடுறான். அடடா சூப்பர். சனி சூரியன் புதன் என்ன காம்பினேஷன் இது, வெரைட்டியான காம்பினேஷன். சனியும் புதனும் சேர்ந்தால் என்ன ஆகும்? இசை, நடனம், ஓவியம் போன்றவையெல்லாம் வரும். அண்ணன் அப்படி காத்திலேயே பேசுவேண்டா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க காத்திலே பேசுவீங்க. புல்லடிச்சும் கிக்கு இல்லை, கள்ளு குடிச்சும் போது கண்ணை மூடுனா கனவுல நீதானே, ஏ சூப்பர்பா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள கவிதை அப்படியே ஊற்றெடுக்கும். பேச்சாளர்களுக்கெல்லாம் அருமையான மாதம் இந்த மாதம். மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக இருக்கீங்க, பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கீங்க, அருமையான மாதம்.
சைக்காலஜிக்கல் கவுன்சிலராக இருக்கீங்க. உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலை சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங். லூசுப்பே உலகம் ஃபுல்லாக இருக்கான், அவனை ஹேண்டில் பண்ணுறது அவ்வளோ பெரிய கஷ்டம் சார். உலகம் ஃபுல்லாக இருக்கான், அதை விட பெரிய கஷ்டம் ஏன் வேலை. அவராவது மருந்து கொடுத்துட்டு விட்டுறாரு. அந்த மாதிரி அந்த நான்கு குடைவன் என்பது என்னன்னா பொறுமை, நிதானம், எதிலும் ஒரு நிதானம். அந்த நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா நிதானத்தை தருவது. அந்த நேரத்துல அதை ரசிச்சார் பார்த்தீங்களா, இதை மட்டும்தான் நீங்க கை கொள்ளணும். ஏன்னா நாலு குடைவன் சனி சூரியனும் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆட்கள். சனி ஒரு டெம்பர் பார்ட்டின்னா சூரியன் அதை விட டெம்பர் பார்ட்டி. ஒரு மேனேஜ்மெண்ட்ல டான்னா அவர் புரட்சியாளர்கள்ல டான். ரெண்டு பேரையும் ஒரு ரெண்டு சிங்கங்கள், இது பிளாக் கலர் சிங்கம், அது ஒயிட் கலர் சிங்கம், மீட் பண்ணால் எப்படி இருக்குன்னு யோசிச்சிங்க அந்த மாதிரி. ஸோ கிருபானந்த வாரியார் ஒரு காரில் போயிட்டு இருக்கார். அப்போ கார் நின்று போயிடுது. அப்போ எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த காரை தள்ளுறாங்க. இவர் இறங்கி சொன்னாராம், இவரை இவரு இறங்கி தள்ள வந்தாராம். அப்போ கேட்டாங்களாம், சுவாமி நீங்க உட்காருங்க, நீங்க ஏன் தள்ளுறீங்க, நாங்க தள்ளுறோம்னாராம். இல்லையப்பா, பிறகு என்னை தள்ளாதவன் என்று சொல்லிவிடுவீர்கள்னாராம். அந்த நேரத்தை கூட அவர் காமெடியா அப்படியே எடுத்துட்டு போறாரு பாருங்க. அப்போ ஒரு பேராசிரியர் ஒருத்தர் வண்டியில போயிட்டு இருக்காரு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, விபத்து. அந்த டிரைவரு நம்ம சதீஷ் மாதிரி அவர் அப்படியே ஒப்பேத்துட்டு வண்டி ஓட்டுவார், அப்படி ஓட்டுவார், அப்படி ஓட்டுறார். அப்படி ஓட்டும் போது அப்போ என்ன ஆகுது, வண்டி தட்டிட்டாங்க. தட்டின உடனே நாலு சக்கரமும் பிடிங்கிட்டு போயிருச்சு. சக்கரம்லாம் பேத்துட்டு வந்துருச்சு. இந்த கையில் ஒரு சக்கரம், இந்த கையில் ஒரு சக்கரம் ஏற்றிட்டு இப்படி நிற்கிறார். அப்போ அப்போ அவர் கேட்டாராம் பேராசிரியர், எங்க சங்கு சக்கரம், சக்கரம் இருக்கிறது, சங்கு எங்கேன்னு கேட்டாராம் பேராசிரியர். அப்போ டிரைவர் சொன்னாராம், இன்னும் கொஞ்ச நேரம் கண்ணை இருந்திருந்தா சங்கு கண்டிப்பா ஊதிருப்பாங்கன்னு சொன்னாராம். வாழ்க்கையிலே இது போன்ற ஒரு கஷ்டமான நிகழ்வுகள்லாம் ஜாலியாக எடுத்துக்கோங்க, நிதானத்தை பழகி கொள்ளுங்கள். நிதானத்தை பழகிறதுக்கு நிறைய புத்தக வாசிப்பு முக்கியம். நிறைய படிச்சீங்கன்னா நிதானம் வந்துடும். நிறைய படிச்சீங்கன்னா உங்கள் ஒய்ஃப் பேசுறதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணாமையே இருங்க. இதை விட பெரிய சைக்கலாஜிக்கல் ப்ராக்டிஸ் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆமாம், இவர் பெரிய தோசைக்கு சாம்பார் வச்சு தான் திம்பார், பொடி வச்சு திங்க மாட்டார் இவர். ஏதோ ஒன்று திருடிட்டே கொடுப்பாங்கல்ல, கொஞ்ச நேரம் அமைதியாக கேளுங்களேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. உங்களுக்குள்ள எல்லா சகல விதமான சைக்கலாஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸும் எங்கேருந்து வருதுன்னா நம்ம ஒய்ஃப் கிட்ட இருந்து தான் வருது. ஏய் சொன்னா கேளுடி, நீ தோசை இல்லைன்னா நான் வெளியே போய் கடையில் போய் சாப்பிடுவேன், நான் யார் தெரியுமா? இப்படி பேசுறதா ஒரு பெரிய சந்தோ, பெரிய பெருமை. நீ எவ்வளோ வேணா திட்டு, ஏய் இந்த திட்டு வாங்கி யார் அவன் மிச்சர் திட்டு, இன்னைக்கு நேத்தா சார் திட்டு வாங்குறேன், இருபத்தஞ்சி வருஷமா இதே தோசையை தான் போடுறா, இருபத்தஞ்சி வருஷமா இதே சேம் திட்டு தான். அந்த மாதிரி நம்மளை பெஸ்ட்டு சைக்காலஜி. நம்ம வாத்தியார் நாம் கேட்பாங்க, எப்படி சார் இவங்க கூடலாம் வாழ்றீங்க, இந்த மேனேஜர் கூடலாம் எப்படி சார் வாழ்றீங்க, ஐயோ இது பெரிய இந்த விஷயம் சார். கின்னஸ் ரெக்கார்டை படைக்கிறான் சார், இருபது நாகப்பாம்பு ஒரே கூண்டு உள்ள வசிக்கிறான், இது பெரிய எப்படி உலக அதிசயம். நான்லாம் சிந்து கூட இருபத்தஞ்சு வருஷமா ஒரே வீட்டில் வசிக்கிறேன், இது எவ்வளோ பெரிய பெருமை, இதை யோசிச்சு பாருங்க. கே அவார்டுங்கிறது இவங்களா யோசிச்சு கொடுத்துக்கிறாங்க இதெல்லாம் அவார்டுன்னு. இதை விட மிகப்பெரிய சாதனைலாம் இருக்கு. சில அவார்டெல்லாம் படிச்சு பார்த்தா சிரிப்பு வரும். தலையிலேயே நடந்து போனான், ஏன்டா தலையில நடந்து போற, கை தான் காலு தான் இருக்குல்ல நடந்து போலாம்ல. சாதனைங்கிறது என்னன்னா நிதானத்தை கை கொள்ளுதல் சாதனை. ஒருத்தர் நம்மளை டென்ஷன் பண்றாங்கன்னா கூட ஆமா நம்ம சைடு தப்பு இருக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு சனியும் சூரியனும் சேரும்போது டெம்பர் அதிகமாக, தேவையில்லாத டென்ஷன் வரும். யோகமான நேரம் தான் அது. நீங்கள் யோகமாக மாற்றிக்கிறது மாற்றிக்காதது உங்களுடைய வார்த்தைகள்ல இருக்குது. ஏதாவது ஒருத்தர் டென்ஷன் பண்ணாங்கன்னா சரி நான் அப்புறம் பேசலாம், சரி காலைல பேசலாம், பேச்சை தவிருங்க, அந்த நேரத்தை தவிருங்க. சாமி ஒரு வேளை தீர்த்தவாரியாக கூட இருக்கலாம், அவர் எந்த மூடில் பேசினாரோ யாருக்கு தெரியும். ஸோ அப்போது மிதுனராசிக்காரர்கள் கருத்துடன் இருங்க. மிதுனராசிக்காரர்கள் காதலர் தினத்தன்று பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. சார் இது என்ன சார் புதுசாக இருக்கே, லவ் பண்ணுங்க சார், நான் சொல்கிறத கேளுங்க சார், உங்களுக்கு லவ் ஓகே ஆனோன்னா கமெண்ட்ல போடுவீங்க பாருங்க. பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. ஈவினிங் அஞ்சு மணிக்கு, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போய் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுங்க. புதன் தான் உங்களுக்கு எல்லாம். மகாவிஷ்ணுவை கும்பிட்டுட்டு போங்க. தாயாரோட சேர்த்து கும்பிட்டுட்டு கடவுளே இன்னைக்கு நான் விரும்புகிற இவங்க எனக்கு ஓகே சொல்லணும் என்று எண்ணத்தோட நல்ல காதலை நிச்சயம் தெய்வமே சேர்த்து வைக்கும். கண்டிப்பாக இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய ஃபோனுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கால் செய்த அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. நேரடியாக நீங்கள் என்னை பார்த்து பேசலாம். IBC Bakthi டாட் காம் இணையதளத்துக்குள்ளே போனீங்கன்னா என்னுடைய தரவுகள் வரும். அங்கே நீங்கள் புக் பண்ணியும் என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.